உங்க குழந்தைக்கு நீங்களே விஷம் கொடுப்பீங்களா அது உங்க குழந்தையோட பிறந்த நாள் அன்னைக்கு உங்க குழந்தைக்கு நீங்க விஷம் கொடுப்பீங்களா நான் கேக்குறது ரொம்ப அபத்தமா ஆச்சரியமா இருக்கா கோவம் கூட வருதா பிறந்த நாள் கேட்கல படம் போடுறோம் டோராபுஜி படம் கார்டூன் படம் டாமஞ்சரி படம் இல்லைன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சமான உங்களோட படத்தை போடுறோம் அந்த கலர்ஸ் என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் உங்களுக்கு தெரியுமா சிம்பிளா பண்ற கலர்ஸுக்கு அவங்க வச்சிருக்க பேரு ப்ளூ ஒன் ப்ளூ டூ சிட்ரஸ் ரெட் டூ கிரீன் த்ரீ

நீங்க சாப்பிடுற ஸ்வீட்ல இருக்கு சாக்லேட்ல இருக்கு காசுக்கு வாங்கி ரூபாய்க்கு வாங்கி கொய்யாக ஐஸ்கிரீம் வரைக்கும் இந்த புட் கலர் தான் இருக்கு இந்த புட் கலர்ஸ்க்கு உலக நாடுகள் பேர் என்ன தெரியுமா இது ஒரு காசியோஜெனிக் எந்த ஒரு உணவு பொருள் அல்லது கெமிக்கல் கேன்சர் உண்டாக்குவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதுதான் இந்த புட் கலர்ன்றது ஒரு காசியோஜெனிக் சிக்கன் சிக்ஸ்டி பைவ் கோபி மஞ்சூரியன் பஜ்ஜி கோண்டான ஆரம்பிச்சு வீட்டுல செய்யற கேசரி வரைக்கும் நாம சேர்க்கிற புட் கலர் கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மூலப்பொருள் இனி எந்த உணவுப் பொருள் எல்லாம் இயற்கைக்கு மாறான செயற்கையான கலரை பாக்குறீங்களோ அதை பார்க்கும் போதெல்லாம் அது ஒரு கேன்சரை உண்டாக்கக்கூடிய மூலப்பொருள்னு உங்க மனசுக்கு தோணும் அது ஸ்வீட் இல்ல விஷ எண்ணம் உங்க மனசுல உண்டாகணும் அதை வாங்கி கொடுத்தோம்னா நம்ம குழந்தைக்கு விஷத்தை வாயில ஊட்டி விடணும் எண்ணம் உங்க அத்தனை பேருக்கு வரணும் கேன்சர்ன்றது ஒரு காலத்துல யாரோ கோடியில ஒருத்தருக்கு வரக்கூடிய நோயா இருந்துச்சு ஆனா இன்னைக்கு மிக சாதாரணமான ஒரு நோயா ஆயிடுச்சுன்னா அதுக்கு இதெல்லாம் தான் முக்கியமான தான் நமது உண்மையான அன்புக்கு நம்ம சாயம் பூசி காட்டணும்ன்ற அவசியம் இல்லை அன்புன்ற பேர்ல அவங்க வாயில விஷத்தை திணிக்கணும்ன்ற அவசியம் இல்ல புட்களை எதுல இருந்தாலும் அது கேக் சாக்லேட் கேசரின்னு எதுவா இருந்தாலும் இனிமே அதை சாப்பிட மாட்டேன்ற சபதத்தை நாம எடுத்துக்கணும் அது விஷன தூக்கி எறினு நாம சாப்பிட கூடாது நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கத்தி உறவினர்கள் சொந்தக்காரங்க யாரையும் சாப்பிட விடக்கூடாது இத்தனை காலம் இரண்ட விழிகளை என்ற வரையில் திறந்து பார்த்து சுயத்தை இன்றை மீட்டெடுப்பு அகிலம் போற்றும் அரத்தமேனாய் அன்பை கொண்டு ஒன்றிணைவு